ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கமெண்ட்டில் வந்து அக்கா ஹோம் டூர் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. எங்களது சொந்த வீடு இல்லை, வாடகை வீடு தான். அந்த வீடு தான் பார்க்கலாம் வாங்க. இதாங்க நாங்கள் இருக்கிற வீட்டோட வாசல் இது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் ஃப்ரீயாக உக்காந்து சாமான் கழுவுக்குவேன். குழா அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே சந்து இருக்கும், துணிங்கெல்லாம் துவைச்சி காய போட்டுக்குவேன். படி மேலே மொட்டை மாடி ஏற படி இங்கே தான் இருக்குது. இது பாத்ரூம். இது இது வந்து ஷோரூமுங்க. தேவையில்ல பொருளெல்லாம் நாங்கள் இது உள்ளே வச்சுக்குவோம். பசங்களும் விளையாடிக்குவாங்க. நாங்கள் வந்து மேலே ஃபேன் போட்டு வச்சுருக்கோம். ரேக்கி இறக்கிருக்காங்க. அந்த ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சில்லுன்னு உக்காந்துக்கலாம் அப்படின்னு போட்டு வச்சுருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. அதிகமாக நான் அந்த கிச்சனில் தான் இருப்பேன். சிங்க்கு, அந்த சிங்க்கில் அதிகமாக நான் சாமான் கழுவ மாட்டேன், கீழவே உக்காந்து கழுத்துவேன். இதாங்க எங்களுடைய கேஸ் அடுப்பு. இங்கே தான் சமையல் செய்வேன். தேவைப்படுறப்ப மட்டும் அந்த கிட்டிகள் திறந்துக்குவேன். எங்கள் மசாலா சாமானுங்க இது. மசாலா டப்பாங்க இங்கெல்லாம் வச்சுருப்பேன். தேவைப்படுற குண்டாங்கெல்லாம் கவுத்துக்குவேன். சாமான் கழுவி அந்த படியில் வச்சுருக்கேன். காலையிலேயே கழுவிட்டேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு பெட்ரூம் தாங்க இருக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஹால் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ஹால்லேயே பூஜை ரூம் வச்சுருக்காங்க. நாங்கள் தேவையில்லாதப்ப மூடி வச்சுருக்கோம். இதாங்க எங்களுடைய பூஜை ரூமு. இங்கே ஃப்ரிட்ஜு வச்சுருக்கோம். டிவி, பசங்க தேவையான பொருள் நல்லா வச்சுருக்கோம். அப்படியே உள்ளே போனோம்னா பெட்ரூம் இதாங்க. எங்களுக்கு நாலு பேரும் சரி போகிற மாதிரி சின்னதாக ஒரு வீடு தான் நாங்கள் எடுத்துருக்குறோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணிருக்கேன் சொந்தமாக வீடு வாங்கணும்னுட்டு. கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். நீங்களும் எனக்காக வேண்டிங்க. பாருங்க, இதான் நான் வச்சுன்னு இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஃபேனு, பசங்க தேவையான பவுட்ருங்க பொட்டுங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த சைடில் பீர்வா வச்சுருக்கேன். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாமானுங்கெல்லாம் மூட்டை கட்டி போட்டு வச்சுருக்குங்க. கீழே நான் அந்த அளவுக்கு எதுவும் எடுத்து யூஸ் பண்ணிக்க மாட்டேன். மேலே தான் வச்சுருப்பேன் சாமானுங்கெல்லாம். மொட்டை மாடியில் பார்க்கலாம் வாங்க. இது வந்து தொழிற்கால துணி மூட்டை கட்டி போட்டு வச்சுருக்கேன். சின்னதாக தான் இருக்கும் மாடி. இந்த பசங்க பாருங்க எப்படி பண்ணி வச்சிருக்காங்களே. நான் அதிகமாக மேலெல்லாம் வர மாட்டேங்க, துணி காய வைக்கிறதுக்கு தான் வருவேன். சின்னதாக தான் இருக்கும். பசங்க பாருங்க, வீட்டில் இருக்க கோலம் மாவத்து வந்து கோலம் போட்டு வச்சிருக்காங்க. எங்க பசங்க சாயங்கால டைம் நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் விளையாடிக்குவாங்க. சாயங்கால டைம்ல சில்லுன்னு மேலே வந்து உக்காந்துருவோம் ஒரு அரை மணி நேரம். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் ஏரி இருக்கும். அது வந்து கரகம்பாடி ஏரின்னு சொல்லுவாங்க. அப்படியே போனீங்கன்னா ரயில்வே கேட் தெரியும். இங்கேருந்து பார்த்தோம்னா பை பஸ்ஸும் தெரியும். பஸ்ஸுங்கெல்லாம் போயின்னு இருக்கும்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இருக்கிற வீடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.